எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு ஊரில் வந்து ஒரு முனிவர் ஒரு ஊருக்கு வர்றாரு. மரத்தடியில் உட்காந்துருக்கிறாரு. காலையில் அந்த ஊர் ஜனங்கள்லாம் எந்திரிச்சு வேக வேகமாக எல்லாம் சாப்பாடு கட்டிக்கிட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவரை ஒருத்த கூட திரும்பியே பார்க்கல. அதனால இவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே எங்கடா எல்லாம் மழை பெஞ்சு நல்லா தண்ணியெலாம் இருக்கும் தானே எல்லாம் வேக வேகமாக ஓடுறீங்கன்னு வருண பகவானுக்கு ஆர்டர் போட்டார். தப்பாரு, இந்த ஊருக்கு மழை பெய்யக்கூடாது, ஒரு பைய கூட என்னை கண்டுக்கல அப்படின்னோடனே வருண பகவானும் முனிவர் சொல்லிட்டார் இல்லையா, அதனால சரின்னு மழை பெய்ய விடல, அப்படியே விட்டாச்சு. அப்போ பார்த்தா தினம் ஒருத்தர் மட்டும் தினம் ஏஞ்சி மழை பெய்யலைனாலும் பஞ்சம், தண்ணியே இல்லை, வெள்ளாமையே இல்லை, ஆனால் போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ எல்லாம் கேட்குறாங்க, மழையே இல்லையே, நீ போய் அங்கே என்ன செய்கிற அப்படின்னு. அந்த பெரியவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நம்ம செய்கிற வேலையை தொடர்ந்து செய்யலைன்னா நம்ம மறந்துடுவோம், அதை அப்படி செய்யாமே விட்டுருவோம் அப்படின்னோடனே வருண பகவானுக்கு பயம் வந்து, ஐயோ நம்ம சங்கூதுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம வேற இவர் முனிவர் பேச்சை கேட்டுக்கிட்டு சங்க கீழே வச்சுட்டோம், சங்கூதம் மறந்துட்டா என்ன பண்றதுன்னு எடுத்து டபார்னு சங்க ஊதிவிட்டார். சங்க ஊதுனா அடுத்த செகண்ட் அந்த ஊருக்கு மழை வந்துருச்சு. அப்ப அதுலேருந்து என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, கடவுளா இருந்தாலும் செய்யற வேலையை செய்யலைன்னா மறந்து போயிடுவோம். புரியுதுங்களா? அப்ப நம்ம செய்யற வேலையை தொடர்ந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து என்னடா ஒரு பலனும் கிடைக்கலையே அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. கண்டிப்பா இப்ப அந்த ஐயா வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கவும் தான் வருண பகவானுக்கே பயம் வந்து டபார்னு சங்கெடுத்து ஊதிட்டார். அது மாதிரி நம்ம தொடர்ந்து முயற்சி செய்ய செய்ய கண்டிப்பா கடவுளுடைய உதவி நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம். நீங்க எல்லாரும் வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு வாழ்த்தி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.